ஹாய், ஹலோ, வணக்கம். Today's information about water falls பார்க்கலாமா? டெய்லி அப்டேட்ஸ்க்கு உங்கள் kutralam news சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக இப்போ நாம் மெயின் ஃபால்ஸ் தான் விசிட் பண்ணுறோம். லாஸ்ட் நைட்ஸில் நல்ல ரெயின், ஸோ வாட்டர் ஃப்ளோ நல்லாவே கூடியிருக்கு. மக்களும் என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் போத் சைடும் கூட்டம் அள்ளுது, கூட்டம் அள்ளுது. ஒரு நல்ல ஃபால்ஸ் அண்ட் டெம்பிள் சைடில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மெயின் ஃபால்ஸை விசிட் பண்ணுங்க. இந்த இயர் சீசனை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு. வாங்க நாம் இப்போ ஓல்ட் ஃபால்ஸுக்கு போகலாம். ஓல்ட் ஃபால்ஸில் வாட்டரே இல்லைனாலும் நம்ம மக்கள் இருப்பாங்க. அதான் ஃபால்ஸோட ஸ்பெஷலே. ஃபால்ஸ்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க மக்களே, சொன்ன மாதிரியே கூட்டத்தை. வாட்டர் ஃப்ளோவில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ரெயின் வந்தும் வாட்டர் அதிகமாகலை, அதே போல தான் இருக்குது. கிளைமேட் கொஞ்சம் க்ளவுடியாக ஃபால்ஸை பார்க்கவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளைமேட்க்கு ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஓல்ட் ஃபால்ஸை பார்த்து முடிச்சிட்டோம். வாங்க அடுத்ததாக நாம் ஃபைவ் ஃபால்ஸ்க்கு போய் பார்க்கலாம். ஃபைவ் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு மக்களே. ஸோ டுடே அப்டேட் என்னன்னு பார்ப்போம். பல நாள் கழிச்சு ஒரு வழியா மக்கள் கூட்டம் குறைஞ்சிருச்சு. நேத்து வரைக்கும் நிக்க கூட ஸ்பேஸ் இல்லை, அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. பட் இன்னைக்கு கூட்டம் கம்மி தான். வாட்டர் ஃப்ளோவும் இப்போ கொஞ்சம் கூடியிருக்கு. ரோர் ஆஃப் ஃபால்ஸ் செம்மையா இருக்கு. நிறைய பேருக்கு குற்றாலம் சொன்னாலே ஞாபகத்துக்கு முதல்ல வர்றது நம்ம ஃபைவ் ஃபால்ஸாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷலான பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீசனில் ஃபைவ் ஃபால்ஸை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. வாங்க நாம் இப்போ டைகர் ஃபால்ஸுக்கு போகலாம். டைகர் ஃபால்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா புது புத்துணர்ச்சி கொடுத்த மாதிரி தண்ணீர் வந்துருச்சு. மக்கள் எல்லாரும் செம்ம ஹாப்பி. பாருங்க எல்லா பக்கமும் எவ்வளோ வாட்டர் ஃப்ளோ இருக்கு அப்படின்னு. குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்கள் குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்கள் ரூம்ஸை kutralamrooms.comல புக் பண்ணுங்க. உங்கள் ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். டைரக்ட் கால் பண்ண 7418511102 or 7418522243 நம்பரை யூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம குற்றாலம் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.